மக்களே, இந்த வீடியோ பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். நேராக கூகுள் போங்க, பட்ஜெட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணிங்கன்னா ஒரு பிடிஎஃப் ஃபைல் இந்திய அரசாங்கத்தோட அஃபீஷியல் வெப்சைட்லேருந்து கிடைக்கும். அந்த பிடிஎஃப் அடிப்படையில் அந்த பிடிஎஃப்ல பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு பக்கம் இருக்கும். அந்த அறுபத்தி நாலு பக்கம் அடிப்படையில் தான் இந்த வீடியோவில் சில விஷயங்களை ஷேர் பண்ணிக்க போகிறோம். இங்கே திமுக தப்பு, பிஜேபி சரி அப்படிங்கிறது பேசுகிறது எனக்கு உடன்பாடு கிடையாது. எது சரி? என்னடா போட்டு குழப்புறீங்க? நீ பட்ஜெட் சரியில்லைங்கிற, நீ சரிங்கிற, ஏன் போட்டு குழப்புறீங்க? எனக்கு ஒரு தெளிவு வேணும்னு கேட்குறவங்களுக்கு இந்த வீடியோ முழுக்க முழுக்க ஹெல்ப் பண்ணும். எது சரி அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பேச போகிறோம். இங்கே நம்ம ரெண்டு விஷயத்தை ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. இந்த பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்ன, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த பட்ஜெட்டில் தமிழ்நாடு புறக்கணிப்பு அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லப்படுது. பீகாருக்கும் ஆந்திராக்கும் கூடுதலாக சலுகை கொடுத்துருக்காங்க. இது இந்திய பட்ஜெட் கிடையாது, பீகார் ஆந்திரா பட்ஜெட்டு. மோடி தன்னுடைய அரசாங்கத்தை நிலைநிறுத்திக்கிறதுக்கு இந்த வேலையை பார்க்குறாரு, ஓட்டு போடாத மக்களை புறக்கணிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை பெரிய லெவலில் இன்டர்நெட்டில் பார்க்க முடிஞ்சுச்சு. இது எந்த அளவு சரியானது, எது சரி? வாங்க பேசுவோமா? உற்சாக வணக்கங்கள், வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல் விஷயம் மக்களே, பீகார் ஆந்திரா அப்படிங்கிற அந்த மொதல் பாயிண்ட்டை என்னோட வீடியோவில் ஃபஸ்ட்டே நான் உடச்சிட்றேன். அதாவது இந்த பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக அந்த அரசாங்கத்துக்கு எவ்வளவு செலவிழுக்க போகுதுன்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒம்பது லட்சம் கோடி ரூபாய் செலவு இருக்க போகுது. இந்த நாற்பத்தொம்போது லட்சம் கோடி ரூபாய் அப்படிங்கிறது இந்தியா முழுக்க இந்திய அரசாங்கம் அடுத்த ஒரு வருஷத்தில் செலவு பண்ண போகுது. இதில் பார்த்தீங்கன்னா அரசாங்கம் சில இடத்துல கடன் வாங்கி செலவு பண்ணும். ஏன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா வரவுக்கும் செலவுக்கும் பத்தலை. ஏன்னா நம்மளோட ஜிடிபியில் கிட்டத்தட்ட குறைச்சிக்கிட்டே வராங்க. இந்த வாட்டி நாலு புள்ளி ஒன்பது பர்சன்டேஜ் வந்து பற்றாக்குறை இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா அஞ்சு புள்ளி மூணு இருந்துச்சு, இப்போ நாலு புள்ளி ஒன்பது இருக்கு. அடுத்த பட்ஜெட்டில் நாலு புள்ளி அஞ்சு கொண்டு வரதுக்கு ஐடியா பண்ணுறாங்க. ஸோ வரவு செலவு ரெண்டுக்கு நடுவில் ஜீரோ இல்லை, வரவு ரொம்ப கம்மியாக இருக்குது, செலவு ரொம்ப அதிகமாக இருக்குது. மைனஸ் நாலு புள்ளி ஒன்பது பர்சன்டேஜ் நம்மகிட்ட மைனஸில் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை இந்த பட்ஜெட்டில் சொல்லியிருக்காங்க. இதை முதல்ல நம்ம மைண்டில் ஏற்றிக்கணும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த அரசாங்கம் நாற்பத்தொம்போது லட்சம் கோடி ரூபாய் செலவு பண்ண போகுது அப்படிங்கிற விஷயத்தை சொல்லியிருக்கேன்ல. இதில் பீகாருக்கும் ஆந்திராக்கும் ரெண்டையும் நான் டோட்டல் பண்ணால் கூட கிட்டத்தட்ட அறுபதாயிரம் கோடி தான் வருது. ஸோ நாற்பத்தொம்போது லட்சம் எங்கே இருக்குது, அறுபதாயிரம் கோடி எங்கே இருக்குது, ரெண்டுக்கும் நடுவில் வித்தியாசம் எவ்வளவு பெருசாக இருக்குன்னு பார்த்துங்க. இந்த ஒரு வித்தியாசத்தை அடிப்படையில் வச்சு தான் இந்த தவறான தகவலை பெரிய லெவலில் பரப்புகிறாங்க. இந்த முழு பட்ஜெட்டுமே பீகார் ஆந்திரா பட்ஜெட் அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. ஸோ நாற்பத்தி ஒம்பது லட்சம் கோடியில் கிட்டத்தட்ட பத்து பர்சன்டேஜ் கூட பீகாருக்கும் ஆந்திராக்கும் கொடுக்கல. அந்த பத்து பர்சன்டேஜ்லேயும் ரொம்ப கம்மியான பர்சன்டேஜ் தான் பீகாருக்கும் ஆந்திராக்கும் சிறப்பாக கொடுத்துருக்காங்க. சரி, ஏன் தமிழ்நாட்டுக்கு சிறப்பாக நொட்ட வேண்டியதானே, அது என்ன பீகாருக்கு ஆந்திராவுக்கு மட்டும் சிறப்பாக நொட்டுறாங்க? இப்போ மூணாவது பாயிண்ட், பீகாரில் என்ன பிரச்சனை, ஆந்திராவில் என்ன பிரச்சனை அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா சிறப்பு அந்தஸ்து அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி ஒரு வீடியோ ஒன்று பண்ணியிருப்போம். நல்ல வேலை சிறப்பு அந்தஸ்து கொடுத்துருந்தாங்கன்னா கூடுதலாக செலவு பண்ணியிருப்பாங்க மத்திய அரசு. நல்ல வேலை சிறப்பு நிதி தான் கொடுத்துருக்காங்க. அதாவது சிறப்பு அந்தஸ்து அப்படிங்கிற கோரிக்கையானது பீகாரும் ஆந்திராவும் கேட்டிருந்தாங்க. சிறப்பு அந்தஸ்து கொடுத்துருந்தாங்கன்னா இப்போ அறுபதாயிரம் கோடியில் இருக்குல்ல, இது இன்னும் பல கோடிகள் அதிகரிக்க வாய்ப்பு இருந்திருக்கும். மத்திய அரசு எப்பா சிறப்பு அந்தஸ்துலாம் கொடுக்க முடியாது, அவ்வளோலாம் இங்கே ஃபண்டு கிடையாது, சிறப்பு நிதி வேணால் உங்களுக்கு கொடுக்குறோம், ஏன்னா உங்கள்கிட்ட சில பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறது மத்திய அரசாங்கத்துக்கு புரிஞ்சதுனால தான் சிறப்பு நிதி கொடுத்துருக்காங்க. என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆந்திரா அப்படிங்கிறது ரெண்டாக பிரித்து பத்து வருஷம் ஆகிப்போச்சு. ஆந்திராக்கு எந்த சட்டத்தின் அடிப்படையில் நிதி ஒதுக்கியிருக்காங்கன்னா மாநில பிரிப்பு மசோதா கீழே தான் நிதி ஒதுக்கியிருக்காங்க. ஆந்திராவுக்கு பார்த்தீங்கன்னா அந்த அமராவதி அப்படிங்கிற தலைநகரை உருவாக்குறதுக்கு பதினஞ்சாயிரம் கோடி ரூபாய் செலவு பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆந்திராவுக்கு புதிய புதிய நிறுவனங்கள் வரும்போது கொஞ்சமாக நாங்கள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறோம். ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஆந்திராவுக்கு இந்த பட்ஜெட்டில் ஏதாவது கிடைக்கும் அப்படிங்கிறத அடிப்படையாக வச்சு அவங்க இன்னும் பட்ஜெட்டே தாக்கல் பண்ணல. அந்தளவு ஆந்திராவோட சூழல் ரொம்ப மோசமாக இருக்குது. ஏன் எங்கள் ஊர் அரசியல்வாதியெல்லாம் சரியாக நடத்திருக்கான், ஆந்திரா சரியாக நடத்தாமல் போனதுக்கு என் வீட்டு காசு எடுத்து கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஆந்திரா அப்படிங்கிற ஏரியாவானது என்ன பிரச்சனைக்குள்ளாகுதுன்னா, இப்போது தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா தமிழ்நாட்டில் எட்டு கோடி பேர் இருக்காங்க. எட்டு கோடி பேரும் ஒரு வருமானம் பண்ணி அரசாங்கத்துக்கு கொடுக்குறாங்க. அரசாங்கம் அந்த வருமானத்தை வச்சு சில வேலைகளை செய்யுது. ஆனால் ஆந்திரா தெலுங்கானா அப்படின்னு பிரிக்கப்பட்ட போது அந்த மொத்த தொகை கொடுத்த வருமானமானது இங்கே அடிப்படுது. ஏன்னு சொல்லி கேட்டிங்கன்னா அந்த மொத்த தொகையில் ரெண்டாக பிரித்து வேற பக்கம் இருக்கக்கூடிய மக்கள் தெலுங்கானாக்கு வருமானம் கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அந்த வருமானத்தை வச்சுக்கிட்டு ஆந்திரா என்ன பண்ண முடியும்? ஸோ தமிழ்நாட்டை ரெண்டாக பிரித்தா தமிழ்நாட்டுக்கு வருமான இழப்பு ஏற்படுற மாதிரி ஆந்திரா ரெண்டாக பிரிக்கப்பட்டதுனால ஆந்திராக்கு வருமான இழப்பு ஏற்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அந்த அமராவதி அப்படிங்கிற அந்த தலைநகரை உருவாக்க மட்டும் பதினஞ்சாயிரம் கோடி ரூபாய் மத்திய அரசாங்கம் கொடுத்துருக்காங்க. ஆந்திராக்கு தலைநகரை உருவாக்க காசு கொடுத்துருக்காங்க. மேலும் சில நிறுவனங்கள் ஆந்திராவை நோக்கி வர்றதுக்கு ஹெல்ப் பண்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆந்திராக்கு சிறப்பு அந்தஸ்து கேட்டாங்க. அந்தஸ்து கொடுத்துருந்தாங்கன்னா மத்திய அரசு பண்ற செலவினங்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அந்தஸ்து கொடுக்காம நேக்கா பார்த்தீங்கன்னா தலைநகருக்கு மட்டும் ஹெல்ப் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு மத்திய அரசு வெளியே வந்துட்டாங்க. இது நிச்சயமா ஒரு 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 ஜனநாயக பார்வையில் பார்த்தோம்னா இது ஒரு பாராட்டக்கூடிய ஒரு நிகழ்வாக தான் இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பீகார். பீகாரை எடுத்துக்கிட்டிங்கன்னு வச்சுங்களேன், பீகார் அப்படிங்கிற மாநிலமானது ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ஏதாவது செய்யுங்க ஏதாவது செய்யுங்க ஏதாவது செய்யுங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க, நிதி ஆதாரங்கள் சுத்தமாக கிடையாதுங்க எங்கள் மாநிலத்தில் அப்படிங்கிற கோரிக்கையை வச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த பீகாருக்கு இந்த வாட்டி சிறப்பு அந்தஸ்து தான் வேணும்னு சொல்லியிருந்தாங்க. உண்மைக்குமே பீகாருக்கு சிறப்பு அந்தஸ்து தான் கொடுக்கணும். சிறப்பு அந்தஸ்து அப்படிங்கிறத பற்றி நான் சொல்லிக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு எதுவும் டவுட் வந்துச்சுன்னா இந்த ஐ ஐ ஐக்கானில் கூட கொடுக்குறேன், அந்த வீடியோ கூட செக் பண்ணுங்கள். சிறப்பு அந்தஸ்து போனால் எவ்வளவு சலுகைகள் பீகார் கிடைக்குங்கிறத நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்கன்னா பரவாயில்லப்பா இந்த பட்ஜெட்டில் கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ நீங்களும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பீகாருக்கும் ஆந்திராக்கும் பார்த்தீங்கன்னா வெள்ளத்தடுப்பு அப்படிங்கிறதுக்கு மட்டும் பதினோராயிரம் கோடி கொடுத்துருக்காங்க. அந்த பீகாரோட உள்கட்டமைப்பு மேம்பாடுக்காண்டி இருபத்தி ஆறாயிரம் கோடி கொடுத்துருக்காங்க. அது என்னங்க, தமிழ்நாட்டுக்கு தான் வெள்ளத்துக்கு கேட்டோம், எதுவுமே கொடுக்கல, பீகாருக்கு ஏன் வெள்ளத்துக்கு கொடுக்குறாங்கன்னா பீகார் அப்படிங்கிறது நேபாளம் அப்படிங்கிற நாட்டிலேருந்து நிறையா வெள்ளப்பெருக்கு வருது. நேபாளத்தில் வெள்ளத்துக்கு சில விஷயங்களை செய்யாதனால பீகார் அதிகமாக பாதிக்கப்படுது. பீகார், சீக்கியம், மிசோரம், ஹிமாச்சல் பிரதேசம்லாம் இருக்கிற ஏரியாவை பாருங்கள், தமிழ்நாடு எங்கே இருக்குன்னு பாருங்கள். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சென்னையில் வந்தது அதி தீவிர மழை, அங்கே வந்தது வெள்ளம். வெள்ளம் வேற, மழை வேற. இங்கே ஒரு நாளில் பெய்ய வேண்டிய மழை பெய்யாமல் பத்து நாளில் பெய்ய வேண்டிய மழை ஒரே நாளில் மொத்தமாக பெஞ்சது தான் சென்னையில் நடந்தது. அது வேற. அது எல்லா மாநிலத்தோட பேரிடர் தான் அந்த பேரிடர் இருக்கும். அங்கே நடக்கிறது ஒரு வெள்ள அபாயம்.
ஒரு நதி போயிட்டே இருக்கும்போது அந்த நதியில் கரை புரண்டு ஓடுற வெள்ளம் அதிதீவிரமாக டெய்லி பெய்கிற மழைன்னு சொல்லி பீகார் சந்திக்கிற பிரச்சனை வேற, தமிழ்நாடு சந்தித்த பிரச்சனை வேற, ரெண்டுக்கும் அடிப்படை புரிதலை பார்த்துங்க. ஸோ டோட்டல் பட்ஜெட்டில் பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் இவ்வளோ தான் செஞ்சுருக்காங்க. இப்போ மூணாவது, சரி ஏதாவது ஒன்று ஒரு சாலை போடுறோம், ஏதோ ஒரு மேம்பாலம் இல்லை விமான நிலையம் ஏதாவது ஒன்று பண்ணலாம்ல தமிழ்நாட்டுக்கு அப்படிங்கிற கேள்வி கேட்டிங்கன்னா, இப்போ அந்த பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லாரும் அனுபவிக்க போகிறது இந்த தங்கத்தோட அந்த விலை குறைப்பு, அது மட்டும் இல்லாமல் அந்த ஃபோனோட விலை குறைப்பு, அந்த சார்ஜரோட விலை குறைப்பு, இந்த விஷயத்தை அனுபவிக்க போகிறாங்க. ஸ்டார்ட் அப் நிறுவனங்களோட பங்குகளை வாங்கினாங்கன்னா, யாரோ ஒருத்தவங்க என்கிட்ட ஐடியா இருக்குது, என்னோட ஐடியாவில் இன்வெஸ்ட் பண்ண போகிற ஒருத்தர் வந்தார்னா என்னுடைய அந்த நிறுவனத்துலேருந்து கொஞ்சம் பங்குகளை நான் அவர்கிட்ட கொடுத்தேன்னா அதற்கு அரசாங்கம் வரி வேணாங்க, நீங்கள் ஸ்டார்ட் அப்புக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படிங்கிற விஷயத்தை சொல்லிட்டாங்க. கார்ப்பரேட் ஆனது நாற்பது பர்சன்டேஜ் டேக்ஸ் கட்டிக்கிட்டு இருந்தாங்க, இப்போ முப்பத்தஞ்சு பர்சன்டேஜாக மாற்றிருக்காங்க. வேலை வாய்ப்புன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா முன்னணியில் இருக்கக்கூடிய ஐநூறு நிறுவனங்களில் ஸ்கில் செட்டை டெவலப் பண்ணுறதுக்காண்டி ஒரு வருஷம் ஸ்கீமில் நீங்கள் வந்து இங்கே ஒர்க் பண்ணுங்கள், உங்களுக்கு ஐயாயிரரூவா மாதம் மாதம் தந்துடுறோம், இடையில பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாயிரரூவா போட்டு விட்றோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் வீடு கட்டும் திட்டமானது நகர்ப்புறத்தை நோக்கியும் நகர்ந்து வர்றதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. இந்த பட்ஜெட்டில் இந்த மாதிரி ஏராளமான திட்டங்கள், முத்ரா கடனில் பத்து லட்சத்தை ஒழுங்காக கட்டினீங்கன்னா உங்களுக்கு இருபது லட்சம் கிடைக்கும். ஸோ இத்தனை திட்டங்களுமே தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க அனுபவிக்க தான் போகிறாங்க. தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களுக்கு இத்தனை திட்டங்களுக்குமே செயல்படுத்த தான் போகுது. இப்போ பாதுகாப்பு அப்படிங்கிற ஒரு குரூப்புக்கு ஒரு நிதி ஒதுக்கியிருப்பாங்க, வேளாண்மைக்கு ஒரு நிதி ஒதுக்கியிருப்பாங்க, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உள்துறைக்கு ஒரு நிதி ஒதுக்கியிருப்பாங்க, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சுகாதாரம் அப்படிங்கிற ஏரியாவில் ஒரு நிதி ஒதுக்கியிருப்பாங்க. அந்த நிதியை வச்சுட்டு அந்தந்த துறைகள் எந்தெந்த மாநிலங்களில் எவ்வளோ செலவழிக்கலாம், என்னென்ன மாதிரி திட்டங்களை ஏற்படுத்தலாம் அப்படிங்கிற டிஸ்கஷன் அந்த ஃபண்டு கிடைச்ச பிறகு அந்தந்த மாநிலங்கள் யோசிக்க ஆரம்பிக்கும். சில நேரங்களில் மத்திய அரசே இப்போ இதை கான்ஃபிடண்ட்டாக பண்ணிடலாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சில டிசிஷனை எடுத்து அதை பட்ஜெட்லேயே சொல்லிடுவாங்க. சில நேரங்களில் ஃபண்டை அலோகேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த துறை சார்ந்து உட்காந்து சிந்திப்பாங்க, யோசிப்பாங்க. அவங்க தான் ஒவ்வொரு மாநிலத்துக்கு என்னென்ன செய்யலாம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுவாங்க. இங்கே பீகார் அப்படிங்கிற ஒரு ஏரியாவுக்கு சிறப்பு நிதி கொடுக்கப்பட்டிருக்கு. டோட்டலாக பார்த்தீங்கன்னா அந்த நிதியை கூட கழிச்சிங்க, ஒரு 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 லட்சம் கோடின்னு கூட கழிச்சிங்க, மிச்சம் நாற்பத்தேழு லட்சம் கோடியானது இந்தியாவில் எங்கெங்கே பயன்படுத்த போகுது அப்படிங்கிறது இனிமே தான் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க. அடிப்படை ஆதாரங்களுக்கு செலவு பண்ணிட்டு வேற எந்த ஸ்கீமை எங்கே கொண்டு போகலாம் அப்படிங்கிற டிஸ்கஷன் இனிமே தான் பண்ணுவாங்க. அந்த டிஸ்கஷனில் எல்லா மாநிலத்துக்கும் பங்கு கிடைக்கிற மாதிரி தமிழ்நாட்டுக்கும் பங்கு கிடைக்கும் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் சொல்ல வர்றோம். ஸோ இந்த இந்த தமிழ்நாடு அப்படிங்கிற வார்த்தை இல்லை அப்படிங்கிற அந்த ஸ்டேட்மெண்ட்லாம் வந்து ரொம்ப ரொம்ப தவறான ஸ்டேட்மெண்ட்டு. இங்கே அந்த அந்த ஆயிரம் கோடியை நவத்திட்டிங்கன்னா மொத்த காசுல நமக்கும் பங்கு இருக்குது அப்படிங்கிற அந்த அடிப்படை புரிதலை இந்த வீடியோவில் கொண்டு வந்துட்டது அப்படிங்கிறது என்னோட நம்பிக்கையாக இருக்குது. இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வேற என்னப்பா தமிழ்நாடு கிடைக்கும்னு சொல்லி கேட்டிங்கன்னா பன்னெண்டு தொழில் பூங்கா உருவாக்குறதா சொல்லியிருக்காங்க, மூணு புற்றுநோய் மருந்துக்கு வந்து விலக்கு கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட ஸ்கீம்கள் இந்தியா முழுக்க வரப்போது, அதில் தமிழ்நாடும் பங்கேற்க போகுது. ஸோ இந்த மிஸ்லீடான இன்ஃபர்மேஷனை தயவு செய்து நம்ப வேணாம் அப்படிங்கிறது என்னோட ஒரு கோரிக்கையாக இருக்குது. அதை சொல்லிட்டு இந்த வீடியோவை என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா பொலிட்டிக்கல் ரீதியாக பல்வேறு விஷயங்களை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே இலக்கு அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.